உன்னதமானவரும் நம் மத்தியில் வாசமாயிருக்கும் தேவாதி தேவனாகிய யெகோவா தேவன் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 5-6 வசனங்களில் மூன்றாம் முத்திரையை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதியுள்ளார். மூன்றாம் ஜீவனானது மூன்றாம் முத்திரையை உடைத்த பொழுது ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும் எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் 4 ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டார். இது பஞ்சத்தையும் பற்றாக்குறையும் குறிக்கும் ஒரு கருப்பு குதிரையை கட்டவிழ்த்து விடுகிறது. இதன் மேல் சவாரி செய்பவன் ஒரு ஜோடி தராசை வைத்திருந்தான். இது உணவை கவனமாக அளவிடுவதை குறிக்கிறது. பொருளாதார கஷ்டத்தையும் வளங்களின் பற்றாக்குறையையும் எடுத்து காட்டுகிறது. இந்த வசனம் பெரும்பாலும் வரவிருக்கும் சில நாடுகளில் இப்பொழுது இருக்கும் பஞ்சத்தையும் பொருளாதார உறுதியற்ற தன்மையும் கடவுளின் எச்சரிக்கையும் புறக்கணிப்பின் விளைவுகள் பற்றிய எச்சரிக்கையும் விளக்குகிறது. வெளிப்படுத்தல் 6:6 ஒரு படி கோதுமை, ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும் கடுமையான பஞ்சத்தை குறித்து, நமக்கு அரிசி எப்படியோ அதே போன்று மற்ற நாடுகளுக்கு கோதுமையும் பார்லியும் அன்றாட நிரந்தர உணவு. அந்த பற்றாக்குறை இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது அநேக நாடுகளுக்கு. ஜனங்களின் ஆனால் எண்ணெயும் திராட்சரசமும் சேதப்படுவதில்லை என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறியுள்ளது. கோதுமையும் பார்லியும் இறக்குமதி செய்கிறதான நாடுகளான Iraq, Egypt, Yemen, Somalia, Sudan, பாங்டம் போன்ற நாடுகள் அதிகமான தட்டுப்பாடு காணப்படுகிறது. பார்லியும் கோதுமையும் அவ்வளவு ஒரு ஷார்டேஜ். ஏனென்றால் ஈராக் தண்ணி தட்டுப்பாடினால் அவர்கள் உற்பத்தியவே குறைத்து விட்டார்கள். 200 ஏக்கர் ஆஃப் லேண்ட் தண்ணி இல்லாமல் விவசாயம் செய்யப்படவில்லை. அதே போன்று ஈஜிப்ட் உலகத்திலே அதிகமாக கோதுமை இறக்குமதி செய்யும் நாடு, அங்கும் அதிகமான ஒரு பற்றாக்குறை காணப்படுகிறது. வேதம் சொல்லுகிறதான இந்த தீர்க்க தரிசனம் எவ்வளவு துல்லியமாய் நிறைவேறுது பாருங்கள். ஆனால் எண்ணெயும் திராட்சரசமும் குறைபாடு இல்லாமல் கிடைக்கிறது. எண்ணெய் உற்பத்தி செய்கிறதான Saudi Arabia, Russia, United States அவங்க வந்து பிளென்டி ஆஃப் அவங்களுக்கு ஆயில் இருக்கு. அதனால அவங்க வந்து அதை ஏற்றுமதி செய்யறாங்க. அதே போன்று பிரான்ஸ், இட்டலி அண்ட் ஸ்பெயின் இந்த 3 நாடுகளும் திராட்சை ரசத்தை, ஒயினை ஏற்றுமதி செய்கிறார்கள் எந்தவித தட்டுப்பாடு இன்றி. இந்த தீர்க்க தரிசனம், இந்த மூன்றாம் முத்திரை இப்பொழுது நிறைவேறி கொண்டிருக்கிறது. பஞ்சமும் பொருளாதார நெருக்கடியும் உணவு விலைகள் உயர்ந்து மக்கள் அடிப்படை தேவைகளை பெறுவதற்கு மிகவும் கடினப்படுகிற காலத்தை இந்த வசனம் குறிக்கிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, இது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் கடுமையான பஞ்சங்கள், உணவிற்கே அதிக தட்டுப்பாடு காணப்படுகிறது. ஹெய்த்தி தீவில் அந்த ஜனங்கள் மண்ணினால், களிமண்ணினால், அந்த பிளாட்டர் என்று சொல்வார்கள், களிமண்ணினால் தண்ணி கொண்டு அதை அப்பங்களாக சூரிய ஒளியில் சுட்டு அதை உண்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை! கடுமையான பஞ்சம் எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை குறித்து தான் மூன்றாம் முத்திரை நம்மளுக்கு குறிப்பிடுகிறது. மேலும் அது அவர்கள், அதாவது லக்ஸுரி ஐட்டம்ஸ், எண்ணெயும் திராட்சை ரசமும் சேதப்படுவதில்லை. அத்தியாவசிய பொருட்களான கோதுமை, பார்லி பொருளாதார நெருக்கடியால் ஜனங்களால் அதை வாங்கி கொள்ள முடியவில்லை. புரத பற்றாக்குறையினால் மெக்சிகோ, சைனா போன்ற நாடுகள் பூச்சிகளை சாப்பிடுகின்றன. ஆப்பிரிக்க நாடுகளில் அறுவடை சரியாக இல்லாதபடியால் பூச்சிகளை வறுத்து அதை பிள்ளைகளுக்கு ஸ்நாக்காக கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு புரத பற்றாக்குறை இருக்கிறபடியால் அவர்கள் பூச்சிகளை சாப்பிடுவதற்கு அந்த கவர்மெண்ட் ஜனங்களுக்கு அதிகாரம் கொடுத்து உள்ளன. ஆப்பிரிக்காவில் காங்கோ நாடு ஊட்டச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராடவும் பாரம்பரிய புரதத்திற்கு நிலையான மாற்றாகவும் கம்பளி பூச்சிகள் மற்றும் லார்வாக்கள் போன்ற பூச்சிகளை பயன்படுத்துகின்றன. கரையான்களை சில நாடுகள் உண்கின்றன. கென்யாவில் அறுவடை தோல்வியடைந்தபடியால் உணவு பற்றாக்குறை காலங்களில் விவசாயிகள் தங்கள் உணவை கரையான்கள் மற்றும் ஏரி ஈக்களுடன் கூடுதலாக சேர்க்கிறார்கள். ஆனால் நம்முடைய நைஜீரியா, ஜாம்பியா, உகாண்டா போன்ற தென்னாப்பிரிக்க நாடுகளும் இப்படியாக பூச்சிகளை உண்கிறார்கள். நம்ம கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். தேவன் நம்மை எந்த விதமான பஞ்சத்திற்கும் எப்பொழுதும் சாப்பிடுகிற உணவை கர்த்தர் நமக்கு அன்பாய் கொடுத்திருக்கிறார். அந்த அன்பான தேவனை நாள்தோறும் துதிப்போம். கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். 2000 வருஷங்களுக்கு முன்பாய் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் ஒவ்வொன்றாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஸோ மத்தேயு 24 சொல்லப்பட்டதான யுத்தம், பசி, பஞ்சம், பட்னி, கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சி எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஐஸ்வர்யவான் நரகத்திலே. நீங்க எங்க இருக்க போறீங்க? கர்த்தரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா அங்க போவீங்க. There is no compulsion. யாரும் உங்களை கட்டாயப்படுத்துறது இல்லை. கர்த்தரை ஏற்றுக்கொண்டா நித்திய ஜீவன், பரலோகம். அப்படி இல்லைன்னா நித்திய நரகம். நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.